அங்க
இரு. Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya.
அம்மா புது சொன்ன அங்கம்மா.
ஆ போடும் போது பார்க்கலாம். நீங்கள் என்ன தொண தொணன்றீங்கன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு get ready with me video தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொண்டை வர கரகரந்து ஒரு ஒரு நாளுமே நாங்கள் எப்படி கிளம்புறோம், அது இவனை வச்சுன்னு நான் எப்படி கிளம்பி ரீ video பண்ணுறேன் அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. அது நம்ம வந்து என்கிட்ட அந்த அளவுக்கு மேக்கப் பொருளுமே இல்லை. சிம்பிளாக ஒரு மேக்கப் பண்ணி எப்படி இருக்கேன், அந்த லுக்கில் எப்படி இருக்கேன்னு பாருங்கள். சிம் சிம்பிளாக ஒரு நாலு பொருள் மூணு பொருள் வச்சு தான் மேக்கப் பண்ணுவேன். ஆனால் அந்த நீங்கள் தான் சொல்லணும், அது கிராண்டாக மேக்கப் பண்ணியிருக்கேன்னா சிம்பிளாக பண்ணியிருக்கேன்னான்னு அந்த லுக்கு நீங்கள் தான் சொல்லணும்.
அம்மா
வாங்க video போய் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வா. ஐயோ, இவன் கம்முனே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இவனும் குளிச்சுட்டான், நானும் குளிச்சுட்டேன். பாருங்க, தலை குளிச்சிருக்கான் என் புள்ள. ஜெட்டி மட்டும் ஜெட்டி போடாமல் வீடியோவில் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். இல்லை தச்சம்மா, இல்லை தச்சம்மா ஒரு பள்ளம் எல்லாரும் பார்த்துருவாங்க. இல்லை அம்மா முத்தா கிட்ட. நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
யூஸ் பண்ண மாட்டோம்.
ரீல்ஸ் பண்ண போகிறோமா?
ம்
ரெண்டு பேருமே குளிச்சிட்டோம், இன்னும் தலை கூட காயலை. இப்போ ரெண்டு பேரும் துணி மாற்றிக்கலாமா?
ஆ ம் ம் ம்
ம் துணி மாற்றிட்டு வந்துடுவோம். இங்கே ஆஃப் பண்ணிவிடுவோமா? துணி மாற்றிட்டு வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். அது என்ன விஷயம்னு மறக்காமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள்.
அம்மா நான் நான் தான் இது பண்ணுவேன். நான் தான் நான் தான்.
இரு, நீ தான் இருங்க, துணி மாற்றிட்டு வந்துடுறோம். இவன் துணி போடும் போது மட்டும் video எடுப்போம். இந்தா இதுல கைவிட்டு போவோம். ஃபஸ்ட்டு இவரோட லுக்கை முடிச்சிடலாம். சிம்பிளாக வீட்டில் இவன் எப்பவுமே அப்படி தான் இருப்பான் வீட்டில்.
அம்மா காய்ச்சி வேணுமா?
ஆ செய்யலாம் செய்யலாம்
ஆ அந்த இது அந்த டப்பா.
செய்யலாம் வா. மொதல் இங்கே வந்து கிளம்பு. ஏம்மா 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 போதுச்சு. நான் இப்போ நான் உனக்கு துணி மாற்றி விட மாட்டேன், போகிறேன். துணி மாற்றல, நான் போகிறேன். போ, நீ அடங்க மாட்டேன்.
அம்மா நானும் மாட்டேன்.
ஆஹா, நான் தான் போடுவேன்.
என்னங்க
சரி, இப்போ சட்டை போட்டு அடுத்தது உனக்கு என்ன பண்ணணும்?
பத்து பத்து அதை போட்டா தேய்ச்சணும் தேய்ச்சே
ம் ஏய், என்ன பண்ணணும் அடுத்தது?
ஈஸி பண்ணணும்.
ரீல்ஸ் பண்ணணும். தலை வரணும்ல.
ஆ
ஆ உன்னை கிளப்பிட்டு தானே அப்புறம் நான் கிளம்ப முடியும்.
அவன் போகணும்.
ஓடிட்டான். தலை வரான் வரான் வரான். எப்பவுமே இப்படி தான் பண்ணுறான் இவன். இனிமேல் இவன் கூட பேசக்கூடாது சொல்லிட்டான் அவன்கிட்டலாம். என்னை தொல்லை பண்ணுறல, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உன்னை திட்ட போகிறாங்க.
ம் நெடிப்ப நீனு. அவங்க அவங்களுக்கு தெரியாது, ஏன் நின்றுக்கோ. ம் தலை வரைக்கும் நான் தர்ஷன் வந்துடுவான், நல்ல பையன். என் கூட கொஞ்ச நேரம் விளையாடுவான், அப்புறம் வந்துடுவான்.
அம்மா இங்க இருந்தல.
ஆ சரி, நீ சொல்லு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
லைக் பண்ணுங்க, தப்பு பண்ணுங்க, பாய்.
பாய் சொல்லக்கூடாது, லாஸ்ட்ல தான் பாய் சொல்லணும். லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தப்பு பண்ணுங்க, பாய். தப்பு பண்ணுங்க, பாய்.
அவ்வளோதான். தர்ஷன்மா லுக் எப்படி இருக்கு? ஃபுல்லாக தர்ஷன்மா ஃபுல்லாக. எங்கள் பெட்டு எப்பவுமே கட்டலில் இருக்காது, அங்கே தான் இருக்கும். ஆனால் நைட்டில் ஹாலில் போட்டு படுத்துப்போம். பாய் சொல்லிட்டு அவங்களுக்கு உன்னோட வேலை முடிஞ்சிடுச்சு.
பாய்.
இப்போ நம்ம புடவை கட்டிட்டு வந்துடுவோம். அவ்வளோதான், புடவை கட்டியாச்சு. இன்றைக்கி நம்ம வந்து புஷ்பா சாரீ தான் கட்டியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாரீ எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தது இந்த புடவை கட்டுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அப்போ நான் video எடுக்க அவனை வச்சுட்டு அந்த பொருள் சந்தனம் எடுத்து இப்போ கொட்டிட்டான். அதை க்ளீன் பண்ணிகிட்டே கட் கட்டினேன். ஒன்றுமே பண்ண முடியல. மாய்ஸ்சரைசர் காலி, ஏதோ இருக்கிறத வச்சு போடுவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு மாய்ஸ்சரைசேஷன் போட்டுப்பேன். இது எல்லாமே நான் இப்போ தான் கொஞ்ச நாளாக நான் போடுறேன். அதுக்கு முன்னாடிலாம் அது சின்ன வயசெல்லாம் போட்டதில்லை. அந்த கல்யாணம் நான் அஞ்சு வருஷமாக தான். அதுக்கு முன்னாடி நாங்கள் சின்ன பொண்ணு தானே. மாய்ஸ்சரைசேஷன் போட்டாச்சு. எங்கள் அம்மா தான் போட்டு விடுவாங்க. அப்போ பான்ஸ் கூட கிடையாது. ஐலைனர் போடுவோம், பொட்டு வைப்போம், லிப்ஸ்டிக் போடுவோம், இவ்வளோதான் மேக்கப். வேறு எதுவுமே அம்மா எந்த க்ரீமுமே எங்களுக்கு போட மாட்டாங்க ஃபேஸில். இப்போ நாங்கள் ஏற்பட்டு பான்ஸ் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பான்ஸ் மாய்ஸ்சரைசேஷன் யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இந்த அந்த மாய்ஸ்சரைசேஷன் போட்டு இந்த பான்ஸ் போட்டுப்பேன். வீடியோ கொஞ்சம் ஜூம் பண்ணி ஜூமிங்கே ஆக மாட்டேன்னு ஐப்ரோ வேறு பண்ணணும். ரொம்ப ஐப்ரோ இதுவாச்சுன்னா கொஞ்சோண்டு ஐப்ரோ போடுவேன். இன்னும் கொஞ்சம் மாய்ஸ்சரைசேஷன் எடுத்துப்பேன். இந்த மாதம் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுக்க சொல்லணும். சுத்தமாக காலி. ஏதோ இருக்கிறத வச்சு தான் எடுக்கிறேன். இந்த மாய்ஸ்சரைசேஷன் கொஞ்சம் எடுத்துக்கினேன். கொஞ்சம் ஃபேஸ் க்ரீம் இந்த இது வந்து இந்த ஸ்டி இது எப்படி கிடைக்குதோ அதில் வாங்கிப்பேன். அந்த லாக்மே இருந்தால் கூட அதுலேயும் அதில் இருந்தாலுமே வாங்கிப்பேன். அது மட்டும் இல்லாமல் இது ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன். அதுமாதிரி வீடியோக்குமே இது யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு இது போட்டால் அந்த அளவுக்கு எனக்கு எதாவது ஆயிடுமோன்னு பயம். எனி டைமும் போட்டுகிட்டே இருந்தோம்னா பான்ஸு சன்க்ரீம் போடுவேன். இன்றைக்கி நம்ம கொஞ்சமாக பொருளை காட்டுவோமேன்ட்டு இது ரெண்டுமே போட்டு நல்லா இது பண்ணிப்பேன். சும்மா இப்படி பண்ணிவிட்டு இங்கே இங்கே இப்படிலாம் வச்சு அப்படிலாம் போட மாட்டேன். இப்படி பண்ணுவேன், இப்படி பூசுவேன். கழுத்துலாமே கொஞ்சம் பூசிப்பேன். இன்றைக்கி அந்த மாய்ஸ்சரைசேஷன் காலினால நான் கொஞ்சமாக தான். இப்போ எப்படி இருக்கு என் ஃபேஸ்? அதேமாரி தான் இருக்கா இல்லை கொஞ்சம் மாற்றம் தெரியுதான்னு பாருங்கள். போட்டாச்சா? அடுத்தது மை வந்து ஐலைனர் தான். நீங்கள் ரீல்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, ஐலைனர் தான் முக்கால்வாசி வைப்பேன். இன்றைக்கி மையும் வைக்க போகிறேன். இருங்க, இதில் பார்த்தா வச்சு வராது, நான் போய் கண்ணாடியில் வச்சுட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நான் ஐலைனர் போட்டேன். நான் வந்து எப்படி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி வரும், நான் அந்தமாரி தான் போடுவேன். அப்புறம் இது அந் அந்தது மஸ்காரா இருந்தால் நான் அது நல்லா யூஸ் பண்ணுவேன். அதுவுமே என்கிட்ட காலி. நான் எல்லாமே இந்த மாதம் தான் வாங்கணும்னா என்னன்னு தெரியல. மஸ்காரா வந்து அது இந்த ஐலைனர் முடியில் வந்து நான் கொஞ்சம் நிறைய போடுவேன், எனக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும் அது போட்டால். இருங்க, நான் அதுவுமே போட்டு வந்துடுறேன். எனக்கு ஃபோனில் பார்த்து ஐலைனர் கொஞ்சம் சொதப்பிருச்சுன்னா பயமாக இருக்குது. ஒரு முக்கியமானது ஒன்று மறந்துட்டேன். அந்த கண்ணுக்கு மேலே வந்து இந்த லிப்ஸ்டிக் போட்டுப்பேன் லேசாக, அதை நான் மறந்துட்டேன். அந்த இதுவெலாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அது என்னமோ சொல்லுவாங்க, மறந்துட்டேனே. Eye shadow eye shadow use பண்ண மாட்டேன். அதுமாதிரி இந்த ரெட் கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேனே தவிர வேறு எந்த கலர் லிப்ஸ்டிக்கும் இது வரைக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். லிப்ஸ்டிக் போட்டாச்சு, வெளியே தொடச்சிக்க வேண்டியதான். இப்போ அடுத்தது வந்து விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, மறக்காமல் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ண அந்த விஷயத்த சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், உங்களுக்குமே அது சந்தோஷமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வாயேன், வந்துட்டான். எங்கே போனேன்? பின்னால் அவங்க ஆயா வீடு இருக்கு, அங்கே இருப்பான். இந்த மை அஞ்சு வருஷமாக நான் வச்சுருக்கேன். எங்கள் அம்மா வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து இந்த பீரோவில் வந்து சின்ன சின்ன பொருள்லாம் போட்டு எங்கள் அம்மா எங்கள் கல்யாணத்துக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. அது மாதிரி அந்த ட்ராவில் கட்டில் ட்ராவில் வந்து எல்லாமே போட்டு மோ மேக்கப் செட் ஃபுல்லாகவே போட்டு கொடுத்தாங்க. அப்போ தான் நான் எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னே அம்மா யூஸ் அம்மா போட்டு விடுவாங்க, ஐலைனர் லிப்ஸ்டிக்லாம் போடுவாங்க. அதுலேயுமே நாங்கள் சின்ன வயசில் அழகாக இருப்போம்.
என்னாச்சு?
கூப்பிட்டாங்க உன்னை, அவங்க தான்.
ஆடா சரி, காலைல பண்ணுவேன்.
பெருசாக பண்ணா போடலாம்.
ஆ அவ்வளோ நல்லா வச்சுருப்பேன். இந்த மை வந்து காலியாக வந்து நான் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன், காஜல் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ என் நிலமை இந்த மையை யூஸ் பண்ண வச்சு எது என்னத்துக்கு இது இவ்வளோ காலி ஆயிடுச்சுன்னா, தர்ஷன்மா குழந்தையில இருந்தப்ப இது ரவுண்டாக இருக்கும்ல, இப்படி ரவுண்டாக இப்படி பொட்டு இப்படி வச்சு விட்ருவேன். அப்படி இது காலி ஆயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு ஓட்டியா, அதனால் இப்படி வச்சு விட்ருவேன் இந்தமாரி. இப்போ நம்ம இந்த மை, நான் my use பண்ண மாட்டேன் இன்றைக்கி வீடியோ கோசம் கொஞ்சம் மை போட்டுப்போம். ஐப்ரோ வந்து மை போட்டுட்டேன், எப்படிஇருக்குன்னு சொல்லுங்க கண்ணு. நான் வந்து எனக்கு அந்த பொருள்லாம் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. நான் திடீர்னு எனக்கு video வேறு என்ன video எடுக்கணும்னே தெரிய மாட்டுது எனக்கு. ஏன்னா எங்கேயா வெளியே போகிறப்ப அந்தமாரி video எடுத்து போன மாதத்துக்கு முந்தின மாதம்லாம் வெளியே போயிட்டே இருந்தோம். கொஞ்சம் ஒரு பத்து வீடியோக்கு மேலே அம்மா வீட்டுக்கு போகிறது அதுமாதிரி சின்ன சின்ன வீடியோலாம் போட்டேன் நான். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற எதுவுமே போட முடியல நான். ஒரு நாள் வீட்டில் ஃபுல்லாக இருப்போம்ல, அந்த video நான் போடுறேன் பாருங்கள். எங்களை பார்த்தா உங்களுக்கே பாவமாக இருக்கும். வீட்டுள்ளே தான் இருப்போம், அந்த மாதிரி தான் இருப்போமே. அவ்வளோ கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஐப்ரோலாம் அவ்வளோ போட மாட்டேன், சும்மா லேசாக அந்த பிரி இதில் வச்சு அப்படி போட்டுப்பேன். ஐப்ரோ ரொம்ப நிறைய இருக்குது, இந்த வாரத்தில் நான் பண்ணிடுவேன். ஓகேவா? மைலாம் போட்டேன். திடீர்னு எந்த video எடுக்கணும்னு தெரியலையா, அதனால தான் இந்த video எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போது நம்ம க்ரீன் கலர், க்ரீன் வைக்கலாமா பிங்க் வைக்கலாமா? க்ரீன் கலர் தான் ப்ளவுஸ் இருக்குது, க்ரீனே வச்சிடுறேன். ம் வாயேன். அச்சோ, கீழே வந்துச்சு. கீழே வந்துச்சா நெத்தியில் இருக்கா? நெத்தியில் தான் இருக்குது, தெரியவே மாட்டுது. கண்ணாடியிலேருந்து பார்த்துக்கிறேன். ஓகே, ம் பொட்டு வச்சிட்டேன். இப்போ எப்போவுமே எனக்கு பிடிச்ச சந்தனம், அது பெருசாக இருந்தாலுமே கவலைப்பட மாட்டேன், சின்னதாக இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன். எனக்கு சந்தனம் வைக்க ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நம்மளோட குங்குமம் வச்சிடுவோம். சிம்பிள் லுக்கு தான். நான் இதுலேயே தான் ஒன்றுமே இல்லை, இதே மேக்கப் தான் பண்ணுவேன், இதே மேக்கப் தான் பண்ணுவேன். கொஞ்சம் ஜுவல்ஸ்லாம் போட்டுப்பேன், அவ்வளோதான். அதுலேயே கொஞ்சம் கிராண்டாக தெரிகிற மாரி இருக்கும். இன்றைக்கி குங்குமம் கொஞ்சம் பெருசாக வச்சுட்டேன். எனக்கு இதில் பார்த்து பண்ணுவேன், எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
இப்போ இது வரைக்கும் எப்படி இருக்கேன்? தலை வாரிட்டு வந்து நான் அந்த விஷயத்த சொல்லிடுறேன். ப்ளீஸ் லாஸ்ட்டில் சொல்கிறேன்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா நான் தலை வாரிட்டே சொல்லிட்டுமா சிக்கு எடுத்துட்டு. ஏன்னா நான் அப்புறம் நான் உங்களை வெயிட் பண்ண வைக்கிற மாரி இருக்கும்ல, உங்களை காற்று காக்க வைக்கணும்லாம் எனக்கு ஆசையே கிடையாது. அப்புறம் என் வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் அப்படியுமே அர்த்தம் கிடையாது. கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு தானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. என் தலை காய ரொம்பவே லேட் ஆகும். நான் அதுதான் வீடியோக்கெலாம் அந்த அளவுக்கு நான் ஹேர் ஸ்டைல் பண்ண மாட்டேன், சும்மா சிம்பிளாகவே பண்ணிப்பேன். எப்படியும் ஒரு நாளே ஆகிடும். வெயிலில் உக்காந்துன்னா ஒரு அரை மணி நேரத்தில் காஞ்சிடும். சரி, நான் விஷயத்த சொல்லிடுறேன். ஏன் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நான் ஷார்ட்ஸ்லேயுமே நான் அந்த வீடியோ போடலை. ஏன்னா எனக்கு வந்து ஐநூறு சப்ஸ்கிரைப் வந்துருச்சு. எனக்கு அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு அது பெரிய விஷயம். ஏன்னா நான் ஸ்கூல் டேஸ்லேருந்து ஸ்கூல் டென்த்து வரைக்கும் தான் நான் படிச்சிருக்கேன். நான் நிறையெல்லாம் படிக்கல. நான் அதுலேயுமே உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேயே வேறு கல்யாணமும் ஆயிடுச்சு. டென்த்து முடிச்சு இப்போ இருபத்தி ரெண்டு வயசு எனக்கு. டென்த்து முடிச்சு ரெண்டு வருஷம் வீட்டில் இருந்தேன். எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. எங்கள் மாமாவே எங்கள் மாமா வீட்டில் எங்கள் மாமா சொந்தக்கார எங்கள் எங்கள் அம்மாவோட அண்ணன் பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேருமே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். ரொம்ப இது பண்ணிலாம் கல்யாணம் பண்ணல. எனக்கு அப்பத்துலேருந்துமே அப்பயுமே நான் வீட்டில் தான் இருந்தேனே தவிர நான் வெளியே நாலு ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் பேசுனதே இல்லை. இப்போ எனக்குன்னு ஐநூறு சொந்தக்காரங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் உண்மையை சொல்கிறேன். இது வந்து நான் வீடியோ கோசம் சொல்கிறேன்னு அர்த்தமே கிடையாது. இதுதான் உண்மையே. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். மெயினாக நான் ஷார்ட்ஸில் சொன்னால் அது நிறைய வியூஸ் போகும். ஆனாலுமே இந்த வீடியோ வந்து என் என்னை பிடிச்சி எனக்கு என் சப்ஸ்கிரைப் மெயினாக பார்ப்பீங்கல்ல, அதனால தான் இந்த வீடியோலேயே நான் சொல்கிறேன். எனக்கு எனக்கு இதேமாதிரி சப்போர்ட் கொடுங்க. இன்னும் எனக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு இது வரைக்குமே ஸ்கூல் ஸ்கூல் படிக்கும் போதே சரி கிளாஸ் மாற்றிட்டே இருப்பாங்க எங்கள் ஸ்கூல்லலாம். ஆறாவது அஞ்சாவது வரைக்குமே ஒரு ஸ்கூலில் படித்தேன். திருப்பி ஆறாவதுல ஒரு ஸ்கூலில் படித்தேன். ஆறாவதுலேருந்து டென்த்து வரைக்குமே எயித்து வந்துட்டால் கிளாஸ் பிரிச்சுருவாங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டு அப்படியே ரொம்ப க்ளோஸ் ஆகிற டைமில் பிரிச்சுருவாங்க. திருப்பி நைன்த்து வந்துடும். நைன்த்து டென்த்து டென்த்துக்கு கிளாஸ் பிரிச்சுருவாங்க. ஏன்னா நாங்கள் வந்து க்ளோ பசங்கள்லாம் ஃப்ரெண்டாக இருந்தால் படிக்க மாட்டோம், பசங்க கூடயே சுத் ப ஃப்ரெண்ட்ஸ் கூடயே சுற்றிட்டுருக்கோம் அப்படின்ட்டு எங்கள் ஸ்கூலில் எப்பவுமே கிளாஸ் பிரிச்சுடுவாங்க. அது ஃப்ரெண்டாக பார்த்து தான் பிரிப்பாங்க. இவங்க இவ இவ கூட தான் சுற்றுறா, அப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சிடணும் அப்படின்ட்டு பிரிச்சுருவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு க்ளோஸ் யாருமே கிடையாது. இப்போ எனக்குன்னு ஐநூறு சொந்தக்காரங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐநூறுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலே ஆ நூறு பேர் வந்திருப்பாங்க அப்படின்னுவோம். எனக்கு ஐநூறு பேர் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேனே. சரி, இப்போ வந்து நான் போய் தலை வாரிட்டு வந்துட்டுமா? அம்மா நேர் வகுடு தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அப்படியே ஒரு கிளிப்பு மட்டும் கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து ஒரு கிராமத்து சைடு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அங்கே வந்து வெளியுமே எங்கேயுமே போக முடியாது. வீட்டுக்கார அம்மா அங்கே சென்னைக்கு அம்மா வீட்டுக்கு போவோம், அவ்வளோதான். அப்புறம் எங்கேயாவது மாதத்துல ஒரு டைம் அந்த வெளியே போவோம். எனக்கு வீட்டிலேயே இருக்க ரொம்ப வெறுப்பாக இருந்துச்சு. அப்பயே நான் கேட்டேன், நான் வீடியோ எடு வீடியோ பண்ண போகிறேன், வீடியோ எடுக்கட்டுமா அப்படின்னா. அப்போ வந்து அவர் வேணாமாலாம் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறமேட்டு நான் திருப்பி கேட்டேன். எனக்குமே அவர் எப்போ பார்த்தாலும் நான் வீட்டிலேயே இருக்கனே அப்படின்ட்டு ஒரு வாட்டி சேனல் ஓப்பன் பண்ணி நானூறு சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்தது. அவர் செல்லுலேயே பண்ணுவோம். அதெல்லாம் ரொம்பவே நான் கஷ்டப்பட்டேன். நீங்கள் கேட்கலாம், video எடுக்கிறதுல என்னம்மா கஷ்டம் அப்படின்ட்டு. video எடுக்கிறது கஷ்டம் இல்லை, சுற்றி இருக்கிறவங்களால எவ்வளோ கஷ்டம் அது எல்லாமே நான் பார்த்துட்டு தான் வந்தேன். ஆனால் அந்த நானூறு சப்ஸ்கிரைக்கு நான் ஐநூறு சப்ஸ்கிரைப் எடுக்கும் போது இந்தமாரி நம்ம சொல்லணும், நம்ம பேசணும் அப்படின்மே நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன். கடைசியில் அது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாக போய் அப்பயுமே மீறி எங்கள் வீட்டுக்காரர் சப்போர்ட் கொடுத்துருந்தா நீ போடு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஒன்றரை மாதத்துலேயே நானூறு. இப்போ இந்த சரி எனக்குன்னு செல்லு வாங்கி நாலு மாதமாக பண்ணிகிட்ருக்கேன். அதோடவே நல்லா எஃபெக்ட் போட்டுட்ருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ தான் ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தது. அதில் நான் வீடியோவே போட மாட்டேன், வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் போடுவேன். அப்போ யூடியூப் பற்றி அவ்வளோவா தெரியாது. ஆனால் எனக்கு நானூறு சப்ஸ்கிரைப் வந்தது. அப்புறம் செல் டக்குன்னு செல்லு உடஞ்சிருச்சு. செல்லு உடஞ்சிருச்சுன்ட்டு என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, அப்படியே ஒரு மாதிரி போச்சு. இந்தமாரி பண்ணி இப்படி போதே அப்படின்ட்டு ஒரு மாதிரி விட்டுட்டேன். திருப்பியுமே இப்போ வீடு கட்டிட்டு வந்து நம்ம தான் தனியாக வீடு கட்டிட்டு வந்து இருக்கிறோம்ல, இப்போ இப்போ பண் வாங்கி கொடு, செல்லு வாங்கி கொடு, நான் பண்ணி எனக்குனே போட்டுக்கிறேன் அப்படின்னேன். அவருமே செல்லு வாங்கி கொடுத்தாரு. இப்போ நான் போட்டுட்ருக்கேன். உங்களோட சப்போர்ட் ஃபுல்லாக கொடுங்க, இன்னமும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்குன்னு ஐநூறு பேர் இருக்காங்களே அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கேன் இந்த லுக்கில்? கொஞ்சம் ஸ்டைல் முடி எடுத்து விட்டுக்குவோம். எப்பவுமே சைடு கோடு தான் எடுப்பேன். ஒரு ஒரு டைம் இந்த நேர்கோடு எடுத்துவார். நேர்கோடு என்னமோ நல்லா இருக்க மாதிரி தெரியுது. ஆ கம்பல் போடணும். அடுத்து என்ன video போடணும்னு மறக்காமல் சொல்லுங்கள். என்ன எனக்கு ஏதாவது கொஞ்சம் நீங்களும் எனக்கு இந்த video போடுங்கக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நானுமே அது போடுவேன்ல. உங்கள் சப்போர்ட்டும் எனக்கு கொஞ்சம் இருந்தால் தானே. வலியில் போடலான்ட்டு எடுத்து வச்சாங்க. அது அவன் கையில் மாட்டின்னு சைக்கிள் ஓட்டிங்கெல்லாம் பிடுங்கினா கத்துறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. தர்ஷன்மா, தர்ஷன், இந்த சாரி ஃபுல்லாக தெரியுதாங்க? அவ்வளோதான் தெரியும், காட்ட முடியுது இருந்தாலும். ஓகே, இந்த video உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வந்து ஒரு குறையோட நிறுத்துகிற மாதிரி இருக்கான், வழியில் கத்துறான், வேறு என்ன பண்ணுறது. இந்த video உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தது என்ன video என்னால் கொடுக்க நீங்கள் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சால் நான் அந்த video நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்கும். சரி, பாய் காய்ஸ்.